வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். இலங்கை மீனவர்களுக்கு காவல், மருத்துவர்கள் நியமனம், கருணாநிதி குற்றச்சாட்டு, ராமேஸ்வரம் மீனவர்கள் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
இலங்கை சிறையிலிருக்கும் தமிழக மீனவர்கள் முப்பது பேருக்கு ஜனவரி பதினேழு வரை காவலை நீடித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. தோல்வியை சந்திக்க இருக்கும் கட்சிக்கு தலைமை ஏற்க மன்மோகன் சிங் தயாராக இல்லை- பொன் ராதாகிருஷ்ணன் கிண்டல். இந்திய கடல் எல்லையில் மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்களின் காவல் ஜனவரி பத்து வரை நீடிப்பு. சிறப்பு மருத்துவமனைக்கான அலுவலர்கள் நியமன அறிக்கை சமூக நீதி கொள்கைக்கு மீண்டும் ஒரு சோதனை- கருணாநிதி குற்றச்சாட்டு. ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்ற தமிழக அரசின் அறிவிப்புக்கு ராமதாஸ் கண்டனம். போக்குவரத்து அலுவலகங்களை கணினிமயமாக்க பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு- ஜெயலலிதா உத்தரவு. ராமேஸ்வரம் நாட்டுப் படகு மீனவர்கள் தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் மதிமுக கூட்டணி, எட்டு தொகுதிகள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் மதிமுக நம்பிக்கை. ஆட்டோ கட்டணத்தை மாற்றியமைக்கும் முத்தரப்பு கமிட்டி அமைக்கப்படுவது எப்போது? சிஐடியு கேள்வி. அமெரிக்க கப்பல் ஊழியர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை இம்மாதம் ஆறாம் தேதி வரை ஒத்திவைப்பு.
அடுத்து வரும் செய்திகளில் நாடே அழியும் மன்மோகன் சிங் சாபம், மன்மோகன் சிங்குக்கு மீண்டும் பிரதமராக விருப்பமில்லை, மோடியின் புதிய மென்பொருள் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
நரேந்திர மோடி பிரதமரானால் நாடு அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்படும்- மன்மோகன் சிங் கருத்து. நரேந்திர மோடி குறித்து பிரதமரின் கருத்து வேடிக்கையாக உள்ளது- பாரதிய ஜனதா கட்சி கருத்து. இந்தியாவின் பிரதமராக ராகுல் காந்திக்கு அனைத்து தகுதியும் உள்ளது- மன்மோகன் சிங் நம்பிக்கை. டெல்லி சட்டசபையின் புதிய சபாநாயகராக எம் எஸ் தீர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு புது வீடு வழங்கப்பட்டுள்ளது. வீட்டின் ஒரு பகுதியை கட்சியின் அலுவலகமாக மாற்ற திட்டம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைத்தால் பிரதமர் பதவி வேண்டாம்- மன்மோகன் சிங் தகவல். இந்தியா இருநூற்று எழுபத்தி இரண்டு பிளஸ் என்ற தொலைபேசி மென்பொருளை நரேந்திர மோடி அறிமுகம் செய்தார். ஒடிசா மாநிலத்தில் ஊழலை ஒழிக்க புதியதாக லோக் ஆயுக்தா அமல்படுத்தப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட விமானத்தின் உதிரி பாகங்கள் மணிப்பூரில் கண்டெடுப்பு. ஓரின சேர்க்கைக்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்ட அமைச்சர்களுக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம்.
தொடர்ந்து வரும் செய்திகளில் கம்போடியாவில் துப்பாக்கி சூடு, நியூயார்க்கில் அவசர நிலை, ஐநாவில் ஐந்து புதிய நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
கம்போடியாவில் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டில் மூன்று பேர் பலி. சிரியாவின் ரசாயன ஆயுதங்களை அழிக்க அமெரிக்கா ராணுவ கப்பல் ஒன்றை தயார்படுத்தியுள்ளது. சீனாவில் காவல்துறை நடத்திய சோதனையில் நூற்று எண்பத்தி இரண்டு பேர் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் பனிப்புயல் காரணமாக ரயில் மற்றும் விமானம் போக்குவரத்து பாதிப்பு. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் புதியதாக ஐந்து நாடுகள் தற்காலிகமாக இணைந்துள்ளன. சீனாவில் மூன்று பள்ளி குழந்தைகளை கொன்றவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. நியூயார்க்கில் கடுமையான பனிப்பொழிவு, அவசர நிலை அமல்படுத்தப்பட்டுள்ளது. நானூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. லெபனானில் நடத்தப்பட்ட கார் வெடிகுண்டு விபத்திற்கு ஐநா கடும் கண்டனம். ஆஸ்திரேலியாவில் கடந்த ஆண்டு வரலாறு காணாத அளவில் அதிக வெப்பம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் நதி ஒன்று வறண்டதில் பழங்கால கற்பாலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இனிவரும் சினிமா செய்திகளில் தைவான் பறந்த சிவகார்த்திகேயன், தள்ளி போகும் அனுஷ்காவின் திருமணம், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை ஸ்ருதிஹாசன் வருத்தம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
நடிகை ஸ்ரீதேவி நீச்சல் உடையில் உள்ள தனது புகைப்படத்தை ட்விட்டரில் வெளியிட்டதால் பரபரப்பு. சிவகார்த்திகேயன் நடிக்கும் மான் கராத்தே படக்குழு பாடல் காட்சிகளை படமாக்க தைவான் பயணம். நடிப்பது வேறு, பணத்துக்காக ஓட்டலில் ஆடுவது வேறு, நான் அப்படிப்பட்ட பெண் இல்லை, நித்யா மேனன் கோபம். தெலுங்கில் சரித்திர கதைகளில் நடித்து வரும் அனுஷ்கா திருமணம் செய்யும் முடிவை தற்காலிகமாக தள்ளி வைத்துள்ளார். தமிழில் என் படங்கள் தோல்வி உற்றாலும் தமிழ் சினிமா ஒரு நாள் என்னையும் முன்னணி நடிகையாக்கும், இனியா நம்பிக்கை. தமிழில் ராகவா லாரன்ஸ் இயக்கி நடித்த காஞ்சனாவின் ஹிந்தி பதிப்பில் சரத்குமார் நடிக்க இருக்கிறார். இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாகவே உள்ளது, ஸ்ருதி ஹாசன் வருத்தம். புத்தாண்டில் ஏற்கனவே பணியாற்றிய இயக்குநர்களை தவிர்த்து புதிய இயக்குநர்களுடன் பணியாற்ற ஆர்யா முடிவு. அதிகம் சம்பளம் கேட்பதால் தமிழில் வாய்ப்பு குறைந்து வரும் நிலையில் கோடம்பாக்கம் கைவிட்டாலும் ஆந்திரா என்னை கைவிடாது என்று காஜல் நம்பிக்கை. மம்பட்டியான் படத்தை தொடர்ந்து பிரசாந்த் நடிக்கும் படத்திற்கு சாகசம் என பெயரிட்டுள்ளனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து ரெட் பிக்ஸ் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.